இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, வேலூர்லேயே வந்து ஒரு மிகப்பெரிய சந்தை பொய்கை சந்தைக்கு தான் வந்திருக்கோம். நம்ம இதை எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கோ விளாக் பண்ணுறதுக்கோ வரல. ரீசெண்ட் டைமில் பார்த்தீங்கன்னா பண்ணை தொழில் வந்து கொஞ்சம் ரொம்ப டல்லாக போயிட்டு இருக்கு. பண்ணைங்களே ரொம்ப ரொம்ப கம்மியாயிருச்சு. ஸோ அதுக்கான ரீசன் என்னவா இருக்கும், இங்கே வந்து வியாபாரம் எப்படி இருக்குது, பண்ணை சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் வந்து இங்கே என்ன ரேட் போகுது அப்படின்றத பற்றி எல்லாம் தான் பார்க்கறதுக்காக தான் நம்ம வந்திருக்கோம். ஸோ நமக்கு இங்கே ஒரு ஐடியா கிடைக்கும் பேசிக்காக எதனால் வந்து பண்ணை தொழில் ரொம்ப டல்லாக இருக்குது ரீசெண்ட் டைமில், ஸோ நிறைய பேர் பண்ணையை ஏன் க்ளோஸ் பண்ணுறாங்க அப்படின்றத பற்றியெல்லாம் வந்து ஓரளவுக்கு நமக்கு தெரியுன்றதுக்காக நம்ம இங்கே வந்திருக்கோம். பார்க்கலாம், ஏதாவது நம்மளால் இங்கே கண்டுபிடிக்க முடியறதா, உள்ளே போய் பார்த்தா தான் தெரியும். வாங்க பார்க்கலாம்.
நம்ம அண்ணன் மாடு ஒன்று சேல் பண்ணுறதுக்காக சந்தைக்கு எடுத்துகிட்டு போகிறாரு. ஸோ அவர் கூட தான் நாமளும் இப்போ போக போகிறோம். வேலூரில் இருக்கிற எல்லாருக்குமே இந்த பொய்கை சந்தை தெரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா வேலூர்லேயே ஒரு மிகப்பெரிய சந்தை. இங்கே பார்த்தீங்கன்னா மாடு அதுக்கப்புறம் கோழிகள் தான் வந்து அதிகமாக இருக்கும். இந்த சந்தையோட ஆரம்பமே வந்து கோழியில் தான் ஸ்டார்ட் ஆகும். அதாவது என்ட்ரன்ஸ்லேயே வழியிலேயே வந்து ஃபுல்லாக கோழிங்க வச்சுருப்பாங்க. ஓரளவுக்கு நாட்டு கோழிகள் வந்து சந்தைக்கு வந்து இருக்கு. ஆனால் இதெல்லாம் ஒரிஜினலான்னு கேட்டிங்கன்னா டவுட்டு தான். முக்கால்வாசி கோழிகள் பண்ணை கோழிகள் தான் வந்திருக்கு. அதே மாதிரி சண்டை கோழிகளும் நிறைய வந்திருக்கு. சண்டை கோழிகள் எல்லாமே ஒரிஜினல் தான். ஸோ நாட்டுக்கோழிகள்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 90% வந்து எல்லாமே பண்ணை கோழிகள் தான். இங்கே நாட்டுக்கோழிகளோட ரேட்லாம் கேட்டு நான் பயந்தே போயிட்டேன். பண்ணை தொழில் வந்து பெருசாக ஒன்றும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் வியாபாரமும் பெருசாக கிடையாது கோழிங்க. ஆனாலும் இங்கே ரேட்லாம் கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பண்ணை கோழி ஒரு ஜோடி பெட்டை கோழியே 950 ரூபா 1000 ரூபா சொல்கிறாங்க. வெறும் ஒரு அந்த கோழி ஒரு 3/4 கிலோ கூட வராது. இத்தனைக்கும் பண்ணை கோழி, ஒரிஜினல் நாட்டுக்கோழி கிடையாது. இவ்வளோ ரேட் அவங்க சொல்கிறதுக்கான காரணம் வந்து பெருசாக ஒன்றும் கிடையாது. அவங்க மொத்த பேருமே வியாபாரிகள். டேரெக்டாக பண்ணை வச்சுருக்கிறவங்க வந்து இங்கே கோழி எடுத்துகிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப கம்மி. பண்ணை வச்சுருக்கிறவங்க கிட்ட இவங்க வந்து பாதிக்கு பாதி தான் வாங்குவாங்க அவங்க சொல்கிற ரேட்டில். அதிலிருந்து லாபம் வச்சு இவங்க சேல் பண்ணுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வான்கோழி, கினி கோழி, அப்புறம் இந்த ஃபேன்சி பேர்ட்ஸு, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இந்த சந்தையில் கிடைக்கும். முக்கியமாக வான்கோழி, கினி கோழி வேணும்னு நினைக்கிறவங்க இங்கே வாங்கிக்கலாம். இதுங்களோட சைஸும் எல்லாம் ஒரு மாதத்துக்கு மேலே இருக்கிற குஞ்சுகள் தான் இருக்கும். அதனால் இங்கே தாராளமாக வாங்கிட்டு போய் வளர்க்கலாம். இதோ இங்கே இருக்கு பாருங்கள், இதுதான் 950 ரூபா 1000 ரூபா ஒரு ஜோடி. 3 மாத குஞ்சுங்க தான் இருக்கும். கோழி வளர்க்குறது கஷ்டம் தான் எனக்கும் தெரியும். பட் இந்த ரேட் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. இங்கே பார்த்தீங்களா மணிலா வாத்து. இந்த வாத்து முட்டை போட்டு அடைப்படுத்து குஞ்சு பொரிக்கும். இங்கே பாருங்கள், இந்த குஞ்சுங்க, அது பக்கத்தில் இருக்கிற கோழிங்க எல்லாமே வந்து கிராஸ் தான், அதாவது பண்ணை கோழிகள் தான். ஸோ இது எல்லாமே இங்கே நிறைய வந்து சேல் பண்ணுறாங்க.
சோனாலி, வனராஜா, கிரிராஜா,
புறா வெரைட்டி கூட நிறைய இங்கே இருந்தது. சாதா புறா, அப்புறம் வந்து இந்த கிரேப்பாஸ், அப்புறம் இந்த முடியெல்லாம் இருக்கும் பாருங்கள், இந்த கூட்ஸா அந்த மாதிரி ஏதோ சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி புறாக்கள் நிறைய வெரைட்டி புறா வந்து இங்கே சேல் பண்ணிட்டு இருந்தாங்க. இங்கே பாருங்கள், இங்கே விவசாயத்துக்கும் பண்ணைக்கும் தேவைப்படுற எல்லா பொருட்களுமே உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த வீடியோவில் உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், கத்தியிலேருந்து மண்வெட்டிலேருந்து கயிறு எல்லாமே வந்து இங்கே கிடைக்கும்.
இந்த பொய்கை சந்தையில் மெயின் பிஸ்னஸே பார்த்திங்கன்னா மாடுகள் விற்பனை தான். அவ்வளோ மாடுகள் வந்து இங்கே வரும். இங்கே இருக்கிற மாடுகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா குட்டி போட போகிற மாடுகள், அப்படி இல்லாட்டி வந்து ஒரு குட்டி போட்டு ஒரு வாரத்துக்குள்ளே ஆன மாடுகள் தான் இந்த இடத்துல இருக்கிறது எல்லாமே. ஸோ இதுவே எவ்வளோ மாடு இருக்குது பாருங்கள். நான் இங்கே விசாரித்ததில் வந்து இது வந்து கம்மியாக இருக்கிறதுலே வந்து கம்மியாக வந்திருக்கு இன்றைக்கி மாடுகள் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதுவே நமக்கு இவ்வளோ இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ அப்போ நிறைய வந்தால் எவ்வளோ இருக்கும் பாருங்கள். இன்னொரு விஷயம் என்னென்னா, இவங்க சொல்கிறது அந்தளவுக்கு வந்து வியாபாரம் கிடையாது, மாடுகள் கம்மியாக வர்றதுக்கு காரணம் வியாபாரம் சரியாக ஆக மாட்டேங்குது அப்படின்றாங்க. ஸோ கம்மியாக மாடுகள் வந்துமே வியாபாரம் வந்து சுத்தமாக கிடையாது அப்படின்னு. ஏன்னா இங்கே வாங்குறவங்க நிறைய இங்கேயும் வியாபாரிகள் தான். ஸோ இவங்க வாங்கிட்டு போய் ஒரு வாரத்துக்குள்ளேயோ அடுத்து வேறு ஏதாவது சந்தையிலையோ வந்து சேல் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் வந்து மேக்ஸிமம் இங்கே நடக்கிறது. சொந்தமாக வீட்டுக்கு வாங்குறவங்க வந்து ரொம்ப ரொம்ப ரேரான விஷயம். இங்கே பாருங்கள், நம்ம அண்ணனும் இந்த லைனில் தான் நிற்கிறாரு. இவரோட மாடும் வந்து ஒரு வாரம் இல்லை 2 வாரத்தில் வந்து குட்டி போட்டுரும். ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு விதமான மாடுகள் இருக்கும். முதல்ல வந்து நம்ம கண்ணு போகிற ஸ்டேஜில் இருக்கிற மாடுகளை ஒரு இடத்துல பார்த்தோம். இங்கே பாருங்கள், மொத்தமே வந்து காளை மாடுகள் தான். இது வந்து இந்த ரேஸுக்கு விடுற மாடுகளாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வண்டி போட்டுற மாடுங்க, இந்த ஜோடி ஜோடியாக கிடைக்கும் பார்த்திங்களா, அந்த மாதிரி மாடுகள் தான் வந்து இந்த இடத்துல ஃபுல்லாகவே இருக்குது. அதுவே வந்து நிறைய மாடுகள் வந்துருக்கு பாருங்கள். இப்போ இங்கே இருக்கிற மாடுகள் எல்லாமே பார்த்திங்கன்னா கமல மாடுகள் சொல்லுவாங்க. இதுக்கு வந்து கண்ணுக்குட்டிகள் இல்லாத மாடுகள். ஒன்று கண்ணு வந்து இறந்து போயிருக்கலாம், அப்படி இல்லாட்டி கண்ணுக்குட்டியை வந்து அவங்க வச்சுக்கிட்டு மாடை வந்து சேல் பண்ணுறதுக்காக கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி மாடுகள் இது ஓரளவுக்கு பாலும் கறக்கும். அதுக்கு பக்கத்துலேயே அதை இங்கே இருக்கிற மாடுகள் எல்லாமே பார்த்திங்கன்னா கடேரி கன்றுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன்று சின்ன சின்ன கண்ணுக்குட்டிகளாக இருக்கும், அப்படி இல்லாட்டி இப்போ தான் வந்து சென பருவத்தில் இருக்கிற மாதிரி. இது வரைக்கும் வந்து கன்றே ஈன்றாத மாடுகள் இது எல்லாமே. இங்கேயே காய்கறிகள் எல்லாம் கூட சேல் பண்ணுறாங்க பாருங்கள். சந்தையில் நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒரு 4-5 பேர் பார்த்தோம். அதில் வந்து ஒருத்தர் ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்தார். மஷ்ரூம் ட்ரைனிங் பற்றி வந்து நான் உங்ககிட்ட ஆல்ரெடி கேட்டிருக்கேன் பிரதர். ஒரு இடத்துல வந்து நான் பே பண்ணி போனேன், பட் அந்தளவுக்கு எதுவும் ஒர்த்தாக அவங்க எடுக்கலை அப்படின்ற மாதிரி சொல்லி ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தார். நீங்கள் எப்போ கிளாஸ் எடுப்பீங்கன்னு கேட்டுட்டு இருந்தார். எனக்கும் ஆசை தான் பிரதர், என்ன பண்ணுறது, கொஞ்சம் சுச்சுவேஷன் அந்த மாதிரி அமையலை, கண்டிப்பாக ஸ்டார்ட் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன்.
ம்.
சரி, அதுக்கே போயிட்டு ட்ரைனிங் போனால் 3000 வாங்கினார் அவர். நானும் ஃப்ரெண்டும் போயிருந்தோம்.
ம்.
ஃப்ரெண்டில் அதில் இன்ட்ரெஸ்டே இல்லை. நான் சும்மா கூப்பிட்டுட்டு வந்தேன்னு சொல்கிறேன்.
ஆ.
இல்லை இல்லை, நீங்கள் வாங்க உக்காருங்க, உக்காஞ்சி பாருங்க.
இந்த சந்தைக்கு நம்ம வந்ததன் மூலயமா பண்ணை தொழிலோட வீழ்ச்சிக்கு வந்து என்ன காரணமாக இருக்கும் அப்படிங்கிறத ஓரளவுக்கு நம்மளால் வந்து கண்டுபிடிக்க முடிஞ்சது. கோழி வளர்ப்பாக இருக்கட்டும், இல்லை மாடு வளர்ப்பாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே பெரிய பிரச்சனையாக இருக்கிறது இதோட வீழ்ச்சிக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா விலைவாசி தான். அதாவது நீங்கள் கோழிங்களுக்கு யூஸ் பண்ணுற ஃபுட்டாக இருக்கட்டும், இல்லை மாடுகளுக்கு கொடுக்குற ஃபுட்டாக இருக்கட்டும், அதோட ரேட் வந்து 2 மடங்கு இல்லை 3 மடங்கு இல்லை பல மடங்கு வந்து உயர்ந்துருச்சு. ஆனால் நீங்கள் ஒரு மாட்டிலிருந்து கறக்கிற பாலாக இருக்கட்டும், இல்லை கோழிங்களோட ரேட்டாக இருக்கட்டும், ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் போகுது. இந்த சந்தைக்கு எடுத்துகிட்டு வர நிறையா பொருட்களை வந்து விற்க முடியாமல் திரும்பி எடுத்துகிட்டு போயிடுறாங்க. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இவங்க செலவு பண்ண காசாவது இதில் வரட்டும்ன்றதுக்காக தான் வியாபாரத்துக்கு கொண்டு வராங்க.
பட் வந்து இப்போ வியாபாரம் எல்லா இடத்துலையும் டல்லாக இருக்குது அப்படிங்கிறதுனால இவங்க எதிர்பார்த்த ரேட் வந்து அவங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது. பட் இருந்தாலும் அவங்களால விலையை வந்து குறைக்க முடியல. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இவங்க வந்து இதுக்கு செலவு பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் மேக்ஸிமம் நிறைய பொருட்கள் வந்து விற்காமையே போயிடுது. கோழிகளோட வியாபார வீழ்ச்சி பார்த்திங்கன்னா கோழி பண்ணை வச்சுருக்கிறவங்கள மட்டும்தான் வந்து அஃபெக்ட் பண்ணுது. ஆனால் மாடுகளோட வீழ்ச்சி பார்த்திங்கன்னா நிறைய குடும்பத்தை வந்து பாதிச்சிருக்கு. ஏன்னா நிறைய பேரோட குடும்பம் வந்து மாடுகளை நம்பி தான் வந்து போயிட்டுருக்கு. ஸோ அந்த பால் கறந்து கொடுக்கறதுனால அதில் வர இன்கம்மில் தான் வந்து நிறைய ஃபேமிலி ரன் பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் இப்போ இருக்கிற கண்டிஷனில் பார்த்திங்கன்னா பாலோட ரேட் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாயிருச்சு. ஆனால் தீவனத்தோட ரேட் பார்த்திங்கன்னா நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே வருது. ஸோ அதனால் யாராலையுமே வந்து மாடு வளர்ப்பில் பெருசாக சக்ஸஸ் ஆக முடியல. தமிழ்நாடு முழுக்கவே வந்து இந்த பால் கொள்முதல் விலையோட பிரச்சனை வந்து போயிட்டுருக்கு. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா வெளி மாநிலங்களில் உற்பத்தி ஆகிற அதிகப்படியான பால்னால் நம்மக்கிட்டேயும் வந்து பால் ரொம்ப கம்மியாக எடுக்கிறாங்க. ஸோ இது வந்து அரசாங்கம் தான் இதுக்கு ஒரு தீர்வு காண முடியும். ஒரு ஃபிக்ஸடான ரேட் ஏதாவது பண்ணி ஸோ பால் கொள்முதல் பண்ணாங்கன்னா மட்டும்தான் மாடு வளர்க்குறவங்க வந்து ஏதாவது கொஞ்சம் அதில் லாபம் அடைய முடியும். முன்னெல்லாம் எங்கே பார்த்தாலும் பண்ணைகளாக இருக்கும். இப்போல்லாம் பண்ணைகளை பார்க்குறதே ரொம்ப ரேராக இருக்குது. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவோட தப்பான இன்ஃப்ளூயன்ஸ்னால லட்சக்கணக்கில் இன்வெஸ்ட் பண்ணி உடனே வந்து லாபத்தை எதிர்பார்த்து நிறைய பேர் பண்ணை தொழிலை வந்து மூடிட்டு போயிடுறாங்க. நீங்கள் ஒரு பண்ணை தொழில் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா உடனடி லாபம் எதிர்பார்க்குறது ரொம்ப தப்பான விஷயம். ஸோ உங்களுக்கு ஒரு பண்ணை தொழிலை எப்படி ஆரம்பிக்கணும், சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு பண்ணையை எப்படி ரன் பண்ணுறதுன்ற விஷயங்கள்லாம் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா தொடர்ந்து நம்மளோட சேனலை வந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. நம்ம வந்து பிஸ்னஸ் டிப்ஸ் அப்படிங்கிற பேரில் வந்து நிறைய விஷயங்கள், சின்ன சின்ன வியாபார நுணுக்கங்கள் எல்லாமே வந்து நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். நம்ம அண்ணனே எடுத்துகிட்டு போன மாட்டுக்கு சரியான விலை கிடைக்காம ரிட்டர்ன் எடுத்துகிட்டு வந்துட்டார். ஸோ இந்த மாதிரி தான் நிலமை போயிட்டுருக்கு. நீங்கள் இதுக்கு முன்னாடி இந்த சந்தையை பற்றி கேள்விப்பட்டிருந்தாலோ இந்த சந்தைக்கு நீங்கள் போயிருந்தாலோ கமெண்ட்டில் சொல்லுங்கள்.